அம்மாவுடைய பாதங்களுக்கு கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி பாத நமஸ்காரங்கள். அம்மா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? அம்மா எனக்கு ஒரு சந்தேகம். இது வரைக்கும் இந்த கேள்விக்கு பதில் எங்களுக்கு யாருமே கொடுத்ததில்லை. ஸோ நான் அம்மாவை அதை கேட்குறேன். அம்மா, எல்லாருமே மனித பிறவி எடுத்தா எவ்வளோ துன்பம் துயரம் ஐயோப்பா எக்கச்சக்கம். ஸோ அதனால தியானம் செய்யுங்க, கடவுளை அடையக்கூடிய வழியை செஞ்சு கடவுளை அடைஞ்சிருங்க, அடுத்த பிறவி வேண்டாம் அப்படின்னா கடவுளை அடையிறதுக்கு உண்டானதை செஞ்சு கடவுளை அடையணும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நாங்கள் கடவுளை அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்கே நாங்கள் என்னவா இருப்போம்? இப்போ சினிமாலாம் பார்த்துருக்கோம்மா, சொர்க்கமா இருக்கும். அந்த சொர்க்கத்துல வந்து ஒரு பக்கம் மான், மயில், முயல் அப்படி இருக்கும், அருவி இருக்கும், ஃபால்ஸ் கொட்டும், என்ன சொல்றது, பட்டாம்பூச்சி பறக்கும், அப்படியே மலர்களா இருக்கும். காதலனோட சந்தோஷமா அங்க இருக்க பழங்களை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா துள்ளி விளையாண்டுக்கிட்டு அப்படியே இயற்கையோட இயற்கையா அவ்வளோ ஹாப்பியா எந்த விதமான துன்பமும் இல்லாம இயற்கையோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி சொர்க்கம்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி நாங்க பார்த்துருக்கோம். ஆனா எனக்கு என்னன்னா, என்ன சொல்றது, இந்த உலகத்துல வந்து பிறந்து எத்தனையோ பிறவிகள் மனுஷன் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கான். எடுத்து எடுத்து துன்பம் துன்பம் துன்பம். மனித பிறவி எடுத்தாவே துன்பம் தான். ஸோ கடவுளை அடைஞ்சிட்டா துன்பம் கிடையாது, கடவுளை அடைஞ்சிடணும்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நாங்க கடவுளை அடைஞ்சா அங்க எங்களுக்கு உருவம் இருக்கா, உருவமே இல்லையா? அங்க நாங்க என்னவா இருப்போம்? இப்ப நாங்க சினிமால பார்த்த மாதிரி சொர்க்கத்துல இருக்க மாதிரி எங்களுடைய காதலனோட சந்தோஷமா இருப்போமா? இல்ல எந்த பிறவி அங்க வந்து எந்த உருவமே இல்லாம வெறும் ஒளியாவோ அப்படி மாறுவோமா? இல்ல காற்றா கரைஞ்சிருவோமா? இல்ல நாங்க உயிரோட தான், உயிர் தான் இல்லையே, சாமிட்டு வந்துட்டோம், எங்களுக்கு உருவமே இல்லை, நாங்க யாருனே தெரியாத மாதிரி டோட்டலா கடவுள்கிட்டே ஐக்கியம் ஆயிடுவோமா? எங்களுக்கு எதுவுமே தெரியாது அந்த மாதிரி நாங்க ஆயிடுவோமா? எனக்கு அது புரியல. கடவுள்கிட்ட அடைஞ்சிட்டா அங்க நாங்க வாழ்வோமா? இல்ல எங்களுக்கு அந்த வாழ்க்கைங்கிறதே எதுவுமே கிடையாத மாதிரி காற்றோட கரைவோமா? நட்சத்திரமாவோ ஒளியாவோ மாறுவோமா? எங்களுக்கு அங்க உருவம் இருக்கா இல்லையா? அங்க நாங்க போய் சப்போஸ் சந்தோஷமா அங்க நாங்க வாழ்வோமா? இல்ல எதுவுமே தெரியாத மாதிரி இறைவனோட போய் ஐக்கியமாயிட்டு அவருடைய அணுக்கள்ல ஒன்னா, இப்ப நம்ம உடம்புல 72,000 நாடி நரம்புகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இறைவனுடைய அவருடைய உடல்லையே போய் நாங்க ஒரு அணுவா போய் அப்படியே நாங்க மாறிடுவோமா? ஸோ கடவுளை அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்க நாங்க எந்த மாதிரி இருப்போம் அப்படின்ட்டு இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே எங்களுக்கு சொல்லலம்மா. இது எங்களுக்காக நீங்க கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா அது சந்தோஷத்தை கொடுக்கும், நாங்க என்னவா இருக்கோம்னு எங்களுக்கு அது சுத்தமா தெரியாது. அம்மா நீங்க எங்களுக்கு கண்டிப்பா அது சொல்லணும். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் மனிதன் தூங்கணும்? எல்லாரும் சொல்றாங்க 8 மணி நேரம் தூங்குங்க, 8 மணி நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா உண்மையா ஒரு மனிதனுக்கு தூக்கம் எத்தனை மணி நேரம் தேவைம்மா? அதையும் நீங்க எங்களுக்காக சொல்லணும்.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்களுக்கு. அம்மா, நீங்கள் கேட்குறது நீங்கள் கேட்கல, இது உங்களுக்குள்ளே இருக்க ஆத்ம சக்தி, ஆன்ம சக்தி, யோக சக்தி தான் கேட்டுட்ருக்கு. அந்த சக்தியில் வந்து பாருங்கம்மா, சிவசக்தி இருக்குது, அப்புறம் வந்து யோக ஞான சக்தி இருக்குது, அப்புறம் வந்து பிக்கலை இருக்குது, அப்புறம் சுழல் முனைக்கலை இருக்குது, அப்புறம் வந்து பிராணாயாமம் அப்படி இருக்குது, நிர்ணயம் அப்படிங்கிறதுக்கு குண்டலியை வந்து ஸ்தான நிலையம் சொல்லிட்டு குண்டலி ஸ்தான நிலையம் இருக்குது, அமிர்த நிலையம்னு இருக்குது, சுவாச குண்டலி பிராமண சக்தி இருக்குது. இப்படி கிளைகள் ரெண்டே ரெண்டு சக்தி தான். யோக சக்தி ஒன்று இருக்குது, வித்யாசக்தி ஒன்று இருக்குது, ரெண்டு சக்தி. அதில் உள்ள கிளைகள் ஏராளம் ஏராளம் சொல்லிகிட்டே போகலாம். அதெல்லாம் சொல்லி உங்களை குழப்ப விரும்பலை நான். இருந்தாலும் ஒரு விஷயம் நான் சொல்கிற கேளுங்க. தியானம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் முத்தி கிடைச்சிரும், முத்தி கிடைச்சதும் இறந்துருவோம் அப்படிங்கிற ஒரு தவறான கருத்து வச்சுருக்காங்க. அது முதல்ல மாற்றணும். இந்த தியான நிலை அப்படிங்கும்போது என்னென்னா, நம்ம தூங்கும்போது நமக்கு ஒரு விதமான சக்தி வந்து பயனாகுது, உற்பத்தி ஆகுது. அந்த சக்தியை கொண்டு தான் நம்ம ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு நாட்களை ஓட்டி கொண்டு இருக்கோம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அந்த சக்தி ஆகப்பட்டது பத்தாது. நம்ம தூங்கி எந்திக்கிறோம் இல்லையா, அது பத்தாது. உண்மையிலே சொல்லப்போனால் 6 மணி நேரம் தான் ஒரு மனிதன் தூங்கணும். குழந்தைகள் வந்து குழந்தை பருவம் பிறந்திருக்குன்னா 12 மணி நேரம் தூங்கணும். ஏன் 12 மணி நேரம் தூங்கினா அந்த குழந்தைய நல்லா தூங்க தூங்க தான் அந்த குழந்தைக்கு வளர்ச்சி அதிகமாக கிடைக்கும். ஆனால் நமக்கு வந்து அந்த மாதிரி இல்லை. நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து வெறும் 6 மணி நேரம் தான் தூங்கணும். அதே மாதிரி ஞானிகள் யோகிகள்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 2 மணி நேரம் கூட தூங்க மாட்டாங்க. அதாவது தியான நிலையில் போகக்கூடிய ஒரு நித்திரை இருக்குது. அந்த நித்திரைக்குள்ளே போகும்போது அதை அவங்க இந்த தியான நிலைக்குள்ள கடைப்பிடிக்கும் போது அவங்க வந்து கனவுலோகத்தே வந்து அவங்க கனவுலோகத்துக்குள்ளே போவாங்க. ஏன்னா அவங்க முன் ஜென்ம நம்ம எத்தனை தலையில் எவ்வளோ முடி இருக்கோ அத்தனை ஜென்மத்தோடைய நினைவு ஆற்றல்கள் நமக்கு வந்து போகும். தலையில் உள்ள முடியை எண்ண முடியுமா? முடியாது. அதே மாதிரி நினைவாற்றல்களும் எண்ண முடியாது. நீங்கள் ஒவ்வொரு நேரங்களில் நீங்களே உங்களுக்குள்ளே ஆராயும் போது இதெல்லாம் தேவையா? சாதாரண அந்த குப்பை கொட்டுறது, சாதாரண விஷயம், சாதாரண சண்டை, சிறு வயதில் நடந்தது, இதெல்லாம் கூட பதிவாக இருக்கும். அதெல்லாம் டிலைட் பண்ண முடியாமல் சிஸ்டத்தில் ஏற்றி வச்சது மாதிரி நம்ம மைண்டில் இருக்கும். ஆனால் முக்கியமாக தேவை உள்ளது என்னமோ, இப்போ நகையை கலட்டி வைக்கிறோம், ஒரு புக்கை வைக்கிறோம், பாஸ்புக்கை வைக்கிறோம், ஒருத்தவங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது, அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம்.
இதுக்கு காரணம் என்ன, நமக்கு காலி இடமா இல்லாமல் நம்மளுடைய நினைவாற்றல்களும் சிந்தனைகளும் அதிகமாக ஆகி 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 கடைசியில் வந்து அது ஸ்டோரேஜ் நமக்கு வந்து மூளைக்கு ஒரு அழுத்தத்தை தரக்கூடியது. இப்போ இது தவநிலை அப்படிங்கும்போது இப்போ தூங்கி எந்திரிச்சு நமக்கு அந்த சக்தியை வந்து மேற்கொண்டு ஆக்குறதுக்குரிய தன்மை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ உள்ள பொருளாதாரம், இப்போ வந்து உலகத்தில் அழிவு ஏற்படுது, வீட்டில் ஒரு சூழ்நிலை ஏற்படுது, ஒரு துன்பம் ஏற்படுதுன்னா அதை காப்பாற்றக்கூடிய வல்லமை நம்ம கையில் இருக்குது. அந்த சக்தியை நமக்கு வந்து அதிகமாக பெருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த தவநிலை. இந்த தவநிலையினால் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் அதை எல்லாமே பூர்த்தி பண்ணலாம். ஏன் நாட்டுக்கு வரப்போகிற அழிவை கூட நான் இப்போ சமீபத்தில் வந்து மாயன் டிவியில் சொல்லிட்டு வந்தேன், அழிவை கூட நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும். அது என்னால் ஒரு ஆள்னால அது முடியாதுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட வந்து எல்லாத்துட்டையுமே ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். எப்படின்னா, நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு மக்களுக்காக தான் குடும்பத்துக்காக இல்லாமல், இப்போ வந்து எதிர்த்த வீட்டுக்காரவங்க வீடு தீ பிடிச்சிச்சுன்னா தான் வீடு தானாகவே தீ பிடிச்சிரும். அந்த வீடு வந்து தீ பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளே வீடு தீ பிடிக்கும்போது ஓடி போய் நம்ம உதவி செய்வோம் நம்மளை அறியாமல். அது மாதிரி பிறர் நல்லா இருக்கிறதுக்கு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தியானத்தில் 10 நிமிஷம் தியானத்தை பிறருக்காக நம்ம நாட்டுக்காக அர்ப்பணம் பண்ணணும். நமக்காக 10 நிமிஷம் போதும். இதை நீங்கள் கண்டினியூவாக செய்தாலே வந்து உங்களுக்கு அந்த சக்தியை நீங்கள் பெற முடியும். அதாவது மூலாதார சுவாதிஷ்டான மணிப்புர அனதகம் விசும்பிய ஆக்கின துரிதம் துரிதாயுத சக்தி களத்தை வெல்லக்கூடிய சக்தி, பஞ்சபூதங்களையே பிடிச்சு சண்டை போடக்கூடிய சக்தி கிடைக்கும், இறைவனையே நிப்பாட்டி வைக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். நமக்கு என்ன தேவைகளோ அத்தனையும் நியாயப்படி நமக்கு அது நிறைவேற்றி முடியும். இப்படி அற்புதமான ஒரு சக்தியெல்லாம் நம்ம இழந்துறோம். நீங்கள் கேட்டுக்கிட்டது நான் இறந்து போன பிறகு எப்படி இருப்பேன்? நான் இறந்து நான் ஒரு விஷயத்தை வெளியே சொல்கிறதுனா அது அனுபவபூர்வமானதாக தான் இருக்கும், எந்த படிப்புலேயும் எதுலேயும் இருக்காது. அப்போ அனுபவபூர்வமாக இருக்கும்போது நான் ஒரு வண்டி விபத்தில் இறந்து என்னை வந்து அருவக்கோட்டையில் கொண்டு போய் போட்டிருந்தாங்க. அங்கே என்னுடைய உயிர் திரும்பி வந்துச்சு. ஒரு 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 மணி நேரத்துக்குள்ளே இறந்து போயிட்டேன். அந்த உயிர் திரும்பி வந்துச்சு. அந்த ஒரு மணி நேரம் நான் எங்கே போயிருந்தேன்னா, ஒரு என்னுடைய உயிர் வந்து ஒரு ஜோதி வடிவமாக தான் போய் அங்கே ஒரு அசிரீதி கேட்டுச்சு. அப்போ நான் எப்பவுமே சரி, அப்போ சரி இப்போவும் சரி, என்னோட இறக்கும் தர என்ன வரையும் என்னுடைய வாயில் வந்து மந்திரங்கள் உச்சடம் இருந்துகிட்டே இருக்கும், மந்திரங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு மந்திரத்தை நான் சொல்லும்போது அந்த மந்திரத்துக்கு கேட்டதுக்கு அப்புறமே அசிரதி உனக்கு வேலை இருக்கு நீ போ அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக என்னை போக சொல்லிச்சு. அந்த நிமிடம் இருந்துச்சு இல்லையா, அந்த நிமிடம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு பேரின்பம், ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். அது அந்த சந்தோஷம் என்னன்னே சொல்ல முடியாது. அதாவது நகையை பார்த்து கிடையாது, நட்டை பார்த்து கிடையாது, நட்பை பார்த்து கிடையாது, காதலை பார்த்து கிடையாது. அது ஒரு விதமான தெய்வீக ஒரு ஜோதி வந்த மாதிரி ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தம் இப்போ கூட நான் இந்த வரையும் கூட அடையலை. அந்த ஆனந்தத்தை உணர்ந்தவங்க அந்த காலத்தில் மொத்த பேரும் தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்காங்க, தூக்கு போட்டுட்டு தொங்கியிருக்காங்க. ஆனால் இன்னும் உண்மையான ரகசியம் தெரிந்தவங்க இந்த உலகத்தில் வாழவே பிடிக்காது. நம்மெல்லாம் தண்டனைக்காக பிறந்திருக்கோம், தண்டனைக்காக இந்த பூமியில் அவதரித்திருக்கோம். அதுதான் உண்மை. தண்டனை காலம் முடிகிறதுக்குள்ள நம்ம இன்னும் அதிகமான பாவங்களை அதிகமான பாவ மூட்டைகளையும் நம்ம சேகரித்து வச்சிட்ருக்கோம். அந்த இறுதி காலம் வரும்போது நமக்கு நாமே சாட்சி ஆகும். ஆனால் உண்மையான விஷயம் என்ன, இந்த படத்தில் பார்க்குற மாதிரி நீங்கள் கேட்டது மாதிரி அந்த மாதிரியான நிகழ்வு அங்கே இல்லவே இல்லை. பிரபஞ்சம் பஞ்சபூதத்தில் ஒன்றாக நம்ம கலப்போம். அது வந்து தெய்வ சக்தியாக, அதுக்குள்ள ஆத்ம சக்தியாக நமக்கு யோக சக்தியை அளிக்கும். அதுக்காக தான் இந்த தியான நிலையே நம்ம வந்து சேகரித்து தியான நிலையை முத்த விட்டு, அதாவது அரை மணி நேரம், 10 நிமிஷம், 20 நிமிஷங்கக்கூடியதெல்லாம் தியான நிலை. 2 நாள் 3 நாள் 12 மணி நேரம் இருக்கிறது வந்து தவ நிலை. அதை அடையும் போது தெய்வத்துக்கு நிகராக நம்ம ஆகிறோம், ஒவ்வொரு மனிதரும் ஆகிறோங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இன்னும் உங்களுக்கு எந்த விளக்கம் வேணாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக பதில் அளிக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஓகேம்மா, அம்மாட்ட நான் இதை கேட்கணும்னு நினச்சேன், கேட்டுட்டேன். அம்மா எங்களுக்கு இதை எங்களுக்கு சொல்லுங்க. அம்மாவுக்கு கோடான கொடி கோடான கொடி கோடான கொடி பாத நமஸ்காரங்கள், கோடான கொடி முத்தங்கள் அம்மா.